இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி கேட்கறதுனால அதிக விவாகரத்துக்கள் தடுக்கப்படுமா சாமி?
நிச்சயமாக விவாகரத்து எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவாகரத்து நடக்கிறதுக்கு காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ஏற்றத்தாழ்வு தான் ஃபஸ்ட்டு. நிறைய பேர் காமம் சார்ந்ததுன்னு கிடையவே கிடையாது. காமம் சார்ந்ததே இல்லை, பொருளாதார ஏற்றத்தாழ்வு தான் ஃபஸ்ட்டு. கணவன் மனைவி, நீயும் நானும் சேர்ந்து வந்தோம் நிலவு வானம் போலே, நிலவை போல தேய்ந்து விட்டேன் நீ வளர்ந்ததாலேன்னு பாட்டு. அந்த படமும் அப்படி தான். ஏன் அப்படின்னு கேட்டால், கணவனும் அல்லது மனைவியை திருமணம் போதும்போது மனைவி கொஞ்சம் ஸ்டேட்டஸில் கம்மியாக இருக்கலாம், இல்லை உயர்வாகவும் இருக்கலாம், தெரியாது, ஒரே மாதிரி இல்லை, இல்லை ஒரே மாதிரியாகவும் இருக்கலாம். ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வாட்ச் ரிப்பேர் பண்ணுறவர். அந்த புள்ள வந்து ஒரு 10வது படிச்சுட்டு கல்யாணம் பாஸ் ஆனவங்க, நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆன ஒரு பொண்ணு, கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. வறுமை. இவர் 12வது படிக்க வைக்கிறாரு. அது மாதிரி டீச்சர் ட்ரைனிங், டீச்சர் படிக்க வைக்கிறாரு. டீச்சராகவும் ஆகுறாங்க அரசாங்கத்தில். அப்புறமா இவர் விவாகரத்தும் பண்ணுறாங்க. 2 குழந்தையும் இருக்குது. ஏன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு நீங்கள் வந்து சரியில்லை, ஒத்து வரல அப்படின்ட்டு. நான் ஒரு உதாரணம் சொல்கிறதுனால சொல்ல வரல. பெரும் பகுதி பொருளாதாரம் தான் முதல் பிரச்சனை. பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான் பிரச்சனை ஏற்படுது. அப்போ பொருளாதாரத்தினால பிரச்சனை ஏற்படக்கூடாதுன்னா என்ன செய்யலாம்னா, இவர் தன்னை மாற்றிக்கலாம், மேட்ரு இல்லை. இவர் வாட்சி கடை அந்த பஸ் ஸ்டாண்டில் தான் ஓரத்தை தான் வச்சுக்கணும், அதே மாதிரி தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பெரிய ஷாப் வச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் முன்னேறலாம், வாட்சிலேயே மேக்கிங் பண்ணுறவராக இருக்கலாம், இல்லை வாங்கி விற்கிற ஏஜெண்ட்டாக மாறலாம். வளர்றது இல்லை. பெண்ணும் அப்படி தான். அவள் படிச்சுட்டு வந்திருப்பான். இந்த மனுஷன் கல்யாணம் பண்ணும்போது இப்போ அவங்க தரத்தில் கம்மியாக இருப்பாங்க. இவர் படிப்பார், டிகிரி வாங்குவார், இல்லை வேலை செஞ்சுனே படிப்பார், மேலும் ப்ரொமோஷன் வாங்கினே போவார், வசதியாகினே போவார், தனியாக ஆஃபீஸ் வைக்கிற மாதிரி ஆகிடுவாங்க, ஸ்டெனோலாம் வச்சுருப்பார். இந்த பொம்பளை வந்து வீட்டிலேருந்து கேமரா போட்டு பார்த்துன்னு இருப்பாள், வெறுப்பாயிடுவார். இருக்கிறதுனால தானே இவ்வளோ தொல்லை இருந்தது, டைவர்ஸ் பண்ணிடலான்னு முடிவு பண்ணுவார். போனது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனக்குள்ளே இருக்கிற குற்ற உணர்வு அவங்கள வந்து அங்கே வீடியோ வச்சு, எனக்கு தெரிஞ்ச ஒரு கடை வச்சுருக்காரு ஒரு அண்ணாச்சி, அவங்க மனைவிக்கும் அவருக்கு அது ஒரு பிரச்சனை. கடையில் கேமரா வச்சுருக்கோம். அண்மையில் நான் சிங்கப்பூர் போயிட்டு வந்தேன், கரன்சி மாத்திர இடம். என்னுடைய வீடியோவெல்லாம் பார்த்துன்னு அவர். என்னை பார்த்துட்டு ஒரே ஆச்சரியமாயிட்டார், ஐயா அப்படின்ட்டு. வெளியே வாங்கினா வரமாட்டேன்றார். கேமரா இருக்குது, வெளியே வந்தால் அப்போ பேசுகிறீங்களே, நான் பேசலாம் கேட்காதுங்க, காட்சி மட்டும்தான் தெரியும். அப்போ கேமராவுக்கு பயப்படுறாரு. கேமராவுக்கு பயப்படல, மனைவிக்கு பயப்படுறாரு. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் பயந்துருக்க முடியாது, உதற தான் செய்யணும், கஷ்டம்தான் ஆகிடும். ஸோ விவாதத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து காரணம் பொருளாதாரம். அப்போ காமம் சார்ந்த விஷயம் விவாகரத்து இல்லையா? நான் சும்மா சொல்கிறது அதெல்லாம். காமம் சார்ந்த விஷயம்லாம் ஒன்று இல்லவே இல்லை. அதெல்லாம் ஈஸியாக ஆற்றுப்படுத்திக்க முடியும். நிறைய பாலியல் நண்பர்கள்லாம் வந்துட்டாங்க. பாலியல் தொழிலை செய்கிற ஆண்களும் கூட இருக்கிறாங்க இந்த உலகத்தில். பெண்கள் தான் பாலியல் தொழில் செய்கிறாங்கலாம் கிடையாது. எஸ்கார்ட்ஸ்லாம் எதுவும் சோசியல் மீடியாலாம் நிறையா வந்துச்சு. அதனால் அதனாலலாம் அப்படிலாம் கிடையாது. காமம் தான் அப்படின்லாம் முக்கியம் கிடையவே கிடையாது. சுதந்திரம் ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஆணுக்கோ இருக்கிற பட்சத்தில் விவாகரத்துன்னு ஒன்றும் இல்லை. இங்கே பிரச்சனை எங்கன்னா, கணவன் அல்லது மனைவின்னா தடைன்னு ஒன்று இருக்கும்போது தான் விவாகரத்து தேவைப்படுது. என் கணவன் எனக்கு தடை இல்லைன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. போகாத எல்லை போய் வந்தாலும் புன்னகை செய்யும் ஒருவன், பாட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போது தடை அதில் இல்லையே, அது அப்படி ஒரு பிரச்சனை இல்லையே. இப்போ கணவன் மனைவிக்குள்ளே அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை, தடை இல்லைனாக்கா விவாகரத்து எதுக்கு? நீ எனக்கு கணவன், நான் உனக்கு மனைவி, அப்படி இருக்கிறதுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? இல்லை. இவர்கள் ஒழுக்கன்ற பேரில் ஒருத்தர் ஒருத்தர் கட்டுப்படுத்த பார்க்குறாங்க. மனைவினா எனக்கு முன்னாடி எழுந்துக்கணும், அது வாரம் சொல்லி வச்சுட்டாங்க, முன்னே எழுந்துட்டு பின் தொழிவான் பத்தினிட்டாங்க. உடனே நீ பத்தினி இல்லை, லேட்டாக எழுந்துக்கிற, அது பிரச்சனை. காஃபி நீ போகிறதா நான் போகிறதா பிரச்சனை. குழந்தை இருந்தால் நீ தூக்கணுமா நான் தூக்கணுமா பிரச்சனை. ஈகோ பிரச்சனை. ஈகோ பிரச்சனைக்கு காரணம் பொருளாதாரம். பெரும்பகுதி நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னாக்கா, குடும்பங்களில் சண்டை ஏற்றத்தாழ்வுகளுக்கெல்லாம் பிரச்சனை வரது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈகோன்ற மாதிரி இவங்களாம் சொல்லிக்கிறது கிடையாது, பணம் தான். ஒரு வேலைக்காரி வச்சா பிரச்சனை இல்லை, வேலைக்காரி வச்சுக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை, வசதி ஆகிட்டா பிரச்சனை நீங்கள் வர்றது இல்லை, நீங்கள் வசதி ஆகிட்டுங்க அப்போ இதெல்லாம் வராது. பணம் சம்பாரிச்சிருங்க வராது. ஒரு பெண்ணை எப்போ கட்டுப்படுத்துவான் அப்படின்னா, அவன் சம்பாதிக்காத போது இவளுக்கு டிபெண்டன்சியாக இருக்கும்போது தான் கட்டுப்படுத்துவான். சுயமாக ஒரு பெண் சம்பாதிக்கணும்னா கட்டுப்படுத்த முடியாது. நீ வாழ் நானும் வாழ்றேன்னு போயினே இருப்பாள், பிரச்சனை இருக்கிறது இல்லை. ஆணுக்கும் அதே தான் பிரச்சனை. சில அன்பான ஆண்கள் வந்து மாட்டின்னு போச்சுன்னு இருப்பாங்க. மனைவி மேலே பாசமாக இருப்பான், படிக்க தெரியாத கட்டி விட அவளை பாசமாக வச்சுக்கணும்னு கவனிப்பான். அவள் இல்லாத தில்லாலங்கடிலாம் பார்த்தோன்னா விட்டு கொடுத்துனே இருப்பான். ஒரு கட்டத்துக்கு மேலே விட்டு கொடுக்க முடியாது, சி வானா போன்ற மாதிரி ஆகிடுவான். ஏன்னா அவங்க வந்து மிஸ்பிஹேவ் பண்ணினே இருப்பாங்க. இவன் அன்பாக இருப்பான், அது வந்து அவங்க வந்து மிஸ்பிஹேவ் பண்ணியிருப்பாங்க. பெண்ணும் அப்படி தான், அன்பாக இருப்பாள், மிஸ்பிஹேவ் பண்ணியிருப்பான். பெண் சம்பாதிக்க ஆரம்பிப்பா, வசதியாக இருப்பா. இப்போது நான் சொன்ன வாட்சி உதாரணத்துக்கு சொன்னவர் கூட மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆணுன்ற ஒரு திமிரு இருந்திருக்கலாம். இங்கே பிரச்சனை எங்கடான்னா, நான் வாழ்கிறதுக்கு எனக்கு வசதியான வழிகள் இருக்குது, நான் சாப்பிட்றேன், நான் தூங்குறேன், நான் வசதியாக இருக்கிறேன், பொருளாதாரத்தில் எனக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்குதுன்னு சொல்லும்போது நான் அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. ஆனால் இயல்பாகவே வந்து ஆணை வந்து வளர்க்கப்பட்டுக்கிறான், பெண்ணுக்கு அடிமையாக வந்து பெண்ணை வந்து அடிமையாக வச்சுக்கணும்னு சொல்லி ஆண் வளர்க்கப்பட்டுக்கிறான். ஒவ்வொரு பெண்ணுக்குமே போதிக்கப்பட்டுக்குது ஆணை கைக்குள்ளே வச்சுக்கணுன்ட்டு. அது யாருன்னு தெரியல, அங்கே இங்கே போயிடுவான், அதை இதை பார்த்துருவான், அவனை உஷாராக கவனிக்கணும்னு அம்மாங்களே சொல்லி கொடுத்து அனுப்புவாங்க. ஆணை எப்பவுமே பத்திரமா வச்சுக்கணும், அவனை கூடவே அவனை பாதுகாப்பாக வச்சுக்கணுன்னு. அவன் இயல்பாக நடந்தால் கூட சந்தேகப்பட்டு பார்க்கறது பெண்ணுக்கு இயல்பாயிடுச்சு. ஆணுக்கும் அதே மாதிரி தான் இயல்பாயிடுச்சு, அவளை சந்தேகப்படுறது. உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ உங்கள் கலாச்சாரம் உங்களுக்கு அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குது, ஒருத்தர் ஒருத்தர் கட்டுப்படுத்துங்க, பயமுறுத்துங்க அப்படின்ட்டு. இப்போ ஆன்மீக குருக்கள் கூட அப்படி தான் ஆயிட்டானுங்க. கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லை, ஆனால் சந்தோஷமாக இருக்கிறானுங்க, எந்த பொம்பளை கொண்டா போகலான்றானுங்க. நீங்கள் அந்த மாதிரி இடத்துக்கு போகிறது உங்கள் தப்பு. அவனால ஒரு குடும்பம் நடத்திக்க முடியல, ஆனால் உங்கள் குடும்பத்தெல்லாம் கற்றுனுக்கிறான். அப்போ அங்கேயும் கூட அங்கே ஒரு தப்பு இருக்குது. இப்போ விவாகரத்துன்னு சொல்லும்போது இவ்வளோ பிரச்சனைக்கு பின்னாடி சுற்றி இது இவ்வளோ பிரச்சனைக்கு பின்னாடி நான் முடிவெடுக்கிறேன் விவாகரத்துன்ட்டு. இப்போ கவுன்சிலிங்லாம் கொடுக்குற அரசு கவுன்சிலிங்லாம் கொடுக்குறாங்க, இது மாதிரிலாம் இல்லை வாழ்ந்துட்டு போங்கன்னா என்னால் ஏற்றுக்க முடியலன்னா, நான் படித்த படிப்பு நான் கற்றுனது அதுலேருந்து என்னால் ஏற்றுக்க முடியல. பாஞ்சாலி நீங்கள் படித்தாலும் ஒத்துக்க முடியறதில்ல. பாஞ்சாலிக்கு ஒன்றா நீங்கள் கோயில் கட்ட பார்க்குறீங்க, இல்லை அவ்வளோ சிறந்தவன்னு கூட சொல்கிறீங்க. பாஞ்சாலியாக ஒரு பெண் இருந்தால் ஒத்துக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு ஆண் இல்லை, ஒத்துக்க முடியறதில்ல. ராமன் கூட அப்படி இல்லைன்னு சொல்லி தான் கதை சொல்லி வச்சுக்கிறானுங்க. அவனுக்கு ஒரு கதை, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, சீதை அப்படி நெருப்பில் உள்ளே விட்டு வெளியேற்றாருன்ட்டு. ஸோ இந்த மாதிரி குழப்பமான ஒரு சமூகத்தில் கலாச்சாரத்தில் விவாகரத்து ஒரு இயல்பான விஷயமா மாறும். பெண் இப்போ தான் சுதந்திரம் அடைகிறா, வெளியே போகிறா, சம்பாதிக்கிறா, வாழ்கிறா, டேஸ்ட் ஆஃப் லைஃப் இப்போ தான் அவளுக்கு தெரியுது. வீட்டுக்குள்ளேயே ஒரு 10 பண்டு பாத்திரம் கழிட்டு பிள்ளைங்களை மட்டுமே பெற்று பாலை கொடுத்துட்டு ஒரு இயந்திரமாக இருந்துட்டு போன ஒரு பெண்ணுக்கு இப்போ தான் சுதந்திரம் கிடச்சிருக்குது. வண்டி ஓட்டி பார்க்குறா, கார் ஓட்டி பார்க்குறா, சுற்றி உலகத்தை பார்க்குறா, அவள் விருப்பமாக வெளியே போகணும்னு நினைக்கிறா. அந்த சுதந்திரத்தை அவள் என்ஜாய் பண்ண தான் செய்வாள். இதை ஆண்கள் புரிஞ்சுன்னா விவாகரத்துக்கு போக மாட்டாங்க. குடும்பம் சேர்ந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். கார் அவர் ஓட்ட ஓட்டு பக்கத்தில் உட்காந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன் ஒரு டிரைவர் ஓட்டினா நீ பக்கத்தில் உட்காந்துக்க மாட்டியா என்ன? இன்னொரு பெண்ணை ஒத்துக்கிறவன் மனைவியை ஒத்துக்கிறது இல்லை. இன்னொரு பெண் நல்லா இருந்தால் அவளெல்லாம் சிறப்பானவன்னு சொல்கிற ஒரு ஆண் தன் மனைவி சிறப்பானவன்னா ஒத்துக்க முடியுதில்லை, சூசைட் பண்ணவங்களாங்கிறான். இப்போ நல்லா பாடுறாங்கிறதுக்காக சூசைட் பண்ணிட்டுவேன், நல்லா விசேஷமாக இருக்கிறவங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் பெரிய ஸ்டார் ஆகுறீங்க பெண்ணாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கணவருக்கு நீங்கள் முதல் எதிரியாயிடுறீங்க. ஏன்னா அது ஈகோ கிளாஸ் தான். படம் கூட ஒன்று எடுத்திருந்தாங்க, சிவகுமாரும் வந்து இவங்களும் நடிச்சிருப்பாங்க, கலெக்டராகவே ஆகிடுவாங்க அவங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, திரும்ப கிராமத்துக்கு போய் பழைய புடவை கட்டின்னு நின்று இருப்பாங்க இவருக்காக வந்த உடனே. அப்போ தான் அவனால் நேசிக்க கூட முடியுது, பயப்படுறான் பெண்ணை பார்த்தா. இந்த மாதிரி பயம் வந்து இந்த பயம் அந்த காலம் வந்து சாக்த காலத்துலேயே நடந்துருக்குது. பெண் விசேஷமாக இருந்த காலத்தில், பெண் வேட்டையாடி ஆணை காப்பாற்றின காலத்துலேயே நடந்தது. மதங்களில் முன்னேறிய மதங்கள் 6 மதமாக இருந்தது இந்து மதம், அதில் சாக்தம் ஒன்று. அதில் சக்தி வழிபாடு, பெண்களை வழிபாடுன்றதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. நீங்கள் யோனிக்கெல்லாம் கூட கோயில் கட்டி வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி காலத்துலேயே ஆண் பயந்தான்றதுனால தான் சிற்பங்கள்லாம் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு வச்சுருப்பான். அப்படியெல்லாம் பயப்படுறதுக்கு இல்லை, எல்லா பெண்ணோடுமே நீங்கள் உறவாடலான்ட்டு. ஸோ கலவையில் ஏற்படுற விவாதத்துக்கு நீங்கள் வந்து நிறைய தீர்வுகள் இருக்குது. பொருளாதாரத்தில் ஏற்படுற விவாதத்துக்கு தீர்வுகள் இல்லை. பொருளாதாரத்துக்கு தீர்வுன்னா ஒவ்வொரு தனிநபரும் புரிஞ்சுக்கணும். கணவன் சம்பாதிச்சான்னா மனைவி சம்பாதிச்சான்னா குடும்பத்துக்கு தானே, என்ன வேணுமோ மனைவி கிட்ட கேட்டுக்கலாம் தானே. வெக்கப்படுறான் கேட்கறதுக்கு, என்னமோ அச்சப்படுறான், நான் ஆம்பளை கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். இதுதான். ஸோ விவாதத்தில் தடுக்க முடியுமான்னா, சுதந்திரம்னு ஒன்று புரிஞ்சிச்சின்னு சொன்னால் விவாகரத்துன்னு ஒன்று இருக்காது. சுதந்திரமாக கணவன் மனைவி அடிமை பத்திரத்தில் சுதந்திரமாக இருக்க போகிறோம் அப்படின்னா விவாகரத்துன்னு ஒன்று இல்லவே இல்லை, நடக்காது.
Sai Dharma Trust, JMP Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே,
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே,
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே,
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.